கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கதை ஒன்று சொல்லி வேத வசனத்தை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஒரு விவசாயி ஒரு ஊரில் இருந்தார். அவருக்கு மனைவியும் ஒரு மகனும் இருந்தார்கள். மகன் ஒரு கொடிய நோயினால் வாதிக்கப்பட்டான். மருத்துவரிடத்தில் கொண்டு சென்றார்கள். அந்த நோயை குணப்படுத்த அதிகம் பணம் செலவாகும் என்று சொன்னதின் பேரில் தன்னுடைய இரண்டு ஏக்கர் நிலத்தையும் அவர் விற்றுவிட்டு தன் மகனை குணப்படுத்தி வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்தார். சில காலத்திற்குள்ளாக அவருக்கு இருந்த ஒரே ஒரு வீடு, அதிகமான மழை பெய்தது, காற்றடித்தது. அந்த வீடு திடீரென்று கீழே இடிந்து விழுந்து மனைவியினுடைய தலையின் மேல் பட்டு மண்டை உடைந்து போய்விட்டது. இவருடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி, ஏன் எனக்கு தொடர்ந்து இப்படிப்பட்ட வேதனைகள் வருகிறது என்று சொல்லி புலம்ப ஆரம்பித்தார். ஆண்டவரே, நான் என்ன பாவம் செய்தேன் என்று சொல்லி தேவனை நோக்கி அலற ஆரம்பித்து விட்டார். நேராக போதகரிடத்தில் சென்றார். போதகரிடத்திலும் இதே கேள்வியை கேட்டார். போதகர் சொன்னார், நீ நேராக சென்று ஒரு செங்கல்லை நீ வாங்கி கொண்டு வா என்று சொன்னார். ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்று சொல்லி இவர் ஓடி செங்கல் சூளை எங்கிருக்கிறது என்று பார்க்க ஆரம்பித்தார். அந்த ஊரில் எங்குமே செங்கல் சூளை இல்லை. ஏதாவது இடத்தில் செங்கல் விற்கிறார்களா என்று பார்த்தார். எந்த இடத்திலும் செங்கல் விற்கவில்லை. திடீரென்று பார்த்தபோது ஒரு சுவர் ஈரத்தினால் நனைந்து ஒரு குட்டி சுவர் காணப்பட்டது. அதிலிருந்து ஒரு செங்கல்லை உருவினால் யாருக்கு என்ன தெரிய போகிறது, யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லி ஒரு செங்கல்லை உருவினார். அந்த செங்கல்லை உருவின உடனே கையோடு முழு சுவரும் கீழே விழுந்து விட்டது. யாரோ ஏதோ செய்யட்டும் என்று சொல்லி போதகரிடத்தில் வந்து அந்த கல்லை காண்பித்தார். அவர் கேட்டார், இந்த கல் எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து வாங்கினாய், எடுத்தாய் என்று கேட்டபொழுது இவர் சொன்னார், நடந்ததை அப்படியே சொன்னார். போதகர் சொன்னார், அப்படி இடிந்து விழுந்த இடத்தில் ஒரு வீட்டை கட்ட வேண்டுமானால் நீ என்ன செய்வாய் என்று கேட்டார். அங்கிருக்கிற செங்கல்களை எல்லாம் அகற்றிவிட்டு குப்பை கூளங்களை எல்லாம் நான் வாரிவிட்டு புதியதாய் அஸ்திபாரம் போட்டு ஒரு வீட்டை கட்டுவேன் என்று சொன்னார். அதைத்தான் தேவன் யாக்கோபினிடத்திலும் சொன்னார். அதை நீ நன்றாய் கற்றுக்கொள். ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார்.
வாழ்க்கையில் போராட்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கடந்து வரும், ஒவ்வொரு விசுவாசிக்கும் கடந்து வரும். அதனால் விலையேறப்பெற்ற விசுவாசத்தை ஒரு நாளும் இழந்து விடாதீர்கள். பிடித்த இயேசுவை பற்றி கொள்ளுங்கள். இந்த இயேசு நம்முடைய பாடுகளை, கஷ்டங்களை, வேதனைகளை நீக்குகிற யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வார் என்று சொல்கிற தேவன் உங்களை ஆற்றி தேற்றி உங்கள் விசுவாசத்தை பாதுகாத்து உங்களை நடத்துவாராக. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.